ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீச்சல் பழகுறது எவ்வளோ எளிமையாக இருக்குன்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நீச்சல் குளம் உங்கள் ஊர்லேயும் இருந்தால் நம்ம பசங்க ஈஸியாக நீச்சல் கற்றுக்கிடும். இங்கே எப்படி இருக்குது அப்படின்னா, 3 அடி உயரத்தில் ஒரு, இங்கே பாருங்கள் படி தெரியுது பாருங்கள், உள்ள 3 அடி உயரத்தில் ஒன்றும், அடுத்து 5 அடி ஆழத்தில் ஒன்றும், அதுக்கடுத்து 6 அடி ஆழத்தில் ஒன்று, 7 அடி ஆழத்தில் மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆழம் இருக்கிறதுனால நம்ம பசங்க இதெல்லாம் 7 அடியில் ஒரு பையன் குதிக்க போகிறான் பாருங்க, நல்லா நீச்சல் கற்றுக்க முடியுது. இந்த மாதிரி நீச்சல் குளத்தில் தொடர்ந்து நம்ம விடும் பொழுது நம்ம பிள்ளைங்க சீக்கிரமே நீச்சல் கற்றுக்குறாங்க. இந்த மாதிரி நீச்சல் குளத்தில் நீச்சல் பழகுறதுக்கு மாஸ்டர்ஸ் வேணும்னு அவசியம் கிடையாது. ஒரு மணி நேரத்துக்கு 100 ரூபாய் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு 10 நாள் பிள்ளைங்களை போய் விட்டதுமே நல்லா அண்ணாந்து படுத்து நீச்சல் அடிக்கிறது, அதுக்கப்புறம் ஆழ்ந்து நீச்சல் அடிக்கிறது, உள் நீச்சல் அடிக்கிறது, இப்படி எல்லா வகையான நீச்சல்களும் கற்றுக்கிட்டாங்க. 2-3 பசங்களாம் நீச்சல் கற்றுக்கிறது ஈஸியாக இருக்குது. பிற நல்லா நீச்சல் தெரிஞ்ச பசங்களும் அழகாக நிறைய டிப்ஸு சொல்லி கொடுத்து பிள்ளைங்க நீச்சல் கற்றுக்குறாங்க. இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி நம்ம நீச்சல் ஓரளவு தெரிஞ்சால் கூட இப்படி பதறும் பொழுது பிள்ளைங்க எழுந்து நின்றுக்கிறதுக்கு இந்த மாதிரி 3 அடி ஆழம், 5 அடி ஆழம்லாம் ரொம்ப உதவியாக இருக்குது. அதில் அழகாகவே இந்த பாருங்கள் நீச்சல் அடித்து உள் நீச்சல் அடித்து வந்துட்டான். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஊரில் இருக்கான்னு சொல்லுங்கள். Thank you.